ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நான் சொல்லக்கூடியது என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள், வாழ்த்துக்கள். அதே சமயம் எல்லாரோட பிரச்சனைகளும் தீரணும், நல்லபடியாக வரணும். ஜாதகம் பார்க்கணும்னு நிறைய பேர் சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். அவங்கவுங்க பிரச்சனைகள் தீரணும். ஏன்னா தசாபுக்தி எல்லாமே பார்க்கணும். ஃபோன் பண்ணுறீங்க நிறைய பேர், எனக்கு எடுக்க முடியல, தயவுசெய்து தப்பாக நினைக்காதீங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய் சொல்லி வாங்க. அப்போ உங்களுக்கு எல்லா பதிலும் அதிலேயே கிடச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணி என்கிட்ட என்ன ஜாதகம் பார்க்கணும், என்ன கேள்விகள் கேட்கணும், என்ன பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு வழி அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். சரி, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் ஆக்சுவலாக சூரிய பகவான் மாறலை, நம்ம பூமியில் இருக்கிறதுனால தான் சூரிய பகவான் ஒரு பன்னிரெண்டு ராசிக்கும் அப்படி வந்து வராருன்னு சொல்லப்படுது. அதுமாரி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சூரிய பகவானுக்கு நீச்சம் இதெல்லாம் கிடையாது, உச்சம் தான் உண்டு என்றைக்குமே. ஏன்னா பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட தூரம் கம்மியாக இருக்கிறதுனால தான் இது நீச்சம்ங்கிறது ஜாஸ்தியாக இருக்கிறதுனால, வேறு ஒன்றும் டிஃப்ரென்ஸ் கிடையாது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினைந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் விருச்சிக ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த விருச்சிக ராசிங்கிறது செவ்வாய் பகவானோட வீடு. செவ்வாய் பகவானோட வீட்டில் இவர் வந்து வர்றார் சூரிய பகவான். அதுவும் எப்படின்னா குருவோட பார்வையை வாங்குறார், ஏழாம் பார்வை. ரொம்ப அற்புதம். ஏன்னா சூரியன் குருங்கிறதே பெரிய விஷயம். உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துலேயும் உங்களுக்கு யோகங்கள் பற்றி சொல்கிறேன். அந்த வகையில் இந்த சூரியனும் குருவும் சேர்ந்தாலே பார்த்தாலே சிவராஜ யோகம், சிவராஜ யோகம். அப்போ இந்த சிவராஜ யோகம் அப்படிங்கும்போது பெரிய ஒரு உன்னதமான ஒரு சூழ்நிலை, ஒரு பவர். சூரியனாலே ஆளுமை தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. குரு வேறு சுபம். ஸோ இந்த குருவோட பார்வையை வாங்கிட்டு இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் குருவின் விசாகம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறார். என்ன இவ்வளோண்டு நாள், பதினாறு பதினேழு பதினெட்டு மூணு நாள். விசாகம் நாலாம் பாதம் ஒன்று தான் வந்து விருச்சிக ராசியில், மீதி மூணு பாதம் துலாம் ராசியில் போயிடும். அதனால தான் காலகட்டம் கம்மி. ஏன்னா இந்த சூரிய பகவானுக்கு ஒரு மாதம்தான் ட்ராவல் ஒவ்வொரு ராசிக்கும். அப்போ பாதம்ங்கும்போது ஒரே ஒரு பாதத்தில் மூணு நாள் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சனீஸ்வர பகவானின் அனுஷ நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுறார்.
அடுத்தபடியாக இரண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுறார். இந்த சூரிய பகவானோட சஞ்சாரம்ங்கிறது இதான் விருச்சிக ராசியில். ஆக இந்த விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை கும்பராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் களத்திராதிபதி சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. கும்பராசிக்கு சாதாரணமாக களத்திரம் எப்போவுமே கொஞ்சம் ஒன்று வீக்காக இருக்கும், இல்லைன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும். அவங்க பவராக இருப்பாங்க, வாழ்க்கை துணை வந்து கொஞ்சம் பவராக இருப்பாங்க, இல்லைன்னா வாழ்க்கை துணை வீக்காக இருப்பாங்க. ஆனாலும் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் ராசிநாதன் சனீஸ்வர பகவான் இப்படித்தான் இருக்கணும்னு நினைப்பீங்க. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் உங்கள் களத்திராதிபதி பாக்கியஸ்தானத்தில் நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ண தந்தையார் மூலமாக கொஞ்சம் ஒரு உபாதைகள் இருந்தது. தந்தையாருக்கும் சரி உங்களுக்கும் சரி ஒரு மாதிரி ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டீங்க. பவர், உங்களோட பவரை வச்சுக்கிட்டே அப்படியே முன்னேறிட்டீங்க. அந்த வகையில் அவர் எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜீவனஸ்தானத்துக்கு வரப்போகிறார். பத்தாம் இடம்ங்கிறது திக்பலம், நல்ல ஒரு இடம். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார், பரபரப்பாக கொடுப்பார், வேலை பலு இருக்கும். ஆனால் அஞ்ச மாட்டீங்க, அசர மாட்டீங்க, தளர மாட்டீங்க, ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பீங்க. அதுக்குண்டான உயர்வுகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அதுமாதிரி தொழில் வியாபாரம், தொழில்னாலே பரபரப்பாக இருந்தால் தாங்க வெற்றி. போகிறோம் காலையில் பத்து மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் தான் என் கடை அப்படின்னீங்கன்னா அதுக்குண்டான வியாபாரம் தான் வரும். கொஞ்சம் ஒர்க் பண்ணிங்கன்னா கூடுதல் லாபம், அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு லாபம் வரும். எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல கேது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது நல்லது. பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இரண்டு பதினொன்று கூட அதிபதி குரு பகவானின் விசாக நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணதில் தனவரவு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. அதுமாதிரி தொழிலில் லாபம் வரும், உத்தியோகத்தில் முன்னேற்றம் கண்டிப்பாக அமையும். சில பேருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். ரொம்ப நாளாக வாகனம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, வண்டி கண்டிப்பாக வண்டி வாங்கிடுவீங்க. பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் விரையாதிபதியுமான சனீஸ்வர பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணதில் செலவுகள் அதிகரிக்கலாம். சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதுக்கு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, அதுவும் செலவு தானே. அடுத்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து சுப செலவுகள் ஏற்படும். திடீர்னு குழந்தை கல்யாணம் நிச்சயம் ஆகும், செலவு. குழந்தைகளோட படிப்புக்காக செலவுகள், உங்கள் ஆன்மீக விஷயங்களுக்காக செலவுகள், புனித பயணங்களுக்காக செலவுகள், இந்த மாதிரி செலவுகள் வரத்துக்கு வாய்ப்புகள்.
உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா அப்போ தான் மருத்துவ செலவுகள் வராது. இரண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஐந்து எட்டு குடைய அதிபதி புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். குழந்தைகள் ஆதரவாக இருப்பார். குழந்தைகளுக்காகவே சில முக்கிய முன்னேற்பாடுகள்லாம் செய்வீங்க. குழந்தைகள் அடுத்த மாதம் தான் வெளிநாடு போய் படிக்க போகிறது, ஆனாலும் இப்போவே நீங்கள் பரபரப்பாக இருப்பீங்க. குழந்தைகளுக்காக அது செய்யணும், இது செய்யணும், அது பண்ணணும். அதுமாதிரி ஆன்மீக பயணங்கள் திடீர்னு உங்களுக்கு கிடைக்கும். திடீர்னு உங்கள் நண்பர்களே வந்து கேட்கலாம், ஏ வாப்பா அப்படியே போயிட்டு வரலாம், சூப்பரான ஒரு ட்ரிப்பு, மனசில் சந்தோஷம். உடல் ஆரோக்கியம் கவனமாக இருக்கும். அதனாலே உங்களுக்கு ஒரு மருத்துவ செலவுகள் குறையும். இருந்தாலும் எதிர்பாராத ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். ஏதாவது ஒரு ரூபத்தில், ஏதோ ஒரு விஷயத்தில், எந்த விஷயம்னு கிடையாது. ஏன்னா உலகத்தில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் ஒரு விஷயம் ரெண்டு விஷயம்னு. உத்தியோகம் அப்படின்னாலே ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. எதுலையாவது ஒன்றில் உங்களுக்கு பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்குது எதிர்பாராமல். அவிட்டம் நட்சத்திரம் மூன்று நான்கு ஆகிய பாதங்களில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காலபைரவர். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன். பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று ஆகிய பாதங்களில் பிறந்த அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் குபேரன். ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள் பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதம் முழுவதும் சூரிய வழிபாடு பண்ணுங்கோ. ஏன்னா உங்கள் ராசிநாதன் சனீஸ்வர பகவான், அவர் வந்து இப்போ தான் வக்கர நிவர்த்தியாகி உங்கள் ஜென்ம ராசிலேருந்து அப்படியே சில குழப்பத்தை கொடுத்துட்டு இருக்கார். உடல்லையும் சரி எல்லாத்துலேயுமே. அதெல்லாம் நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா சூரிய வழிபாடு பண்ண பண்ண உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருந்தாலே எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஆக களத்திராதிபதி சூரிய பகவான் ஜீவன ராசியில் சஞ்சரித்து குரு பகவானின் பார்வையை பெற்று உங்களுக்கு இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் அற்புதமான ஒரு வாழ்வினை அமைத்து கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.